Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு மசாலா கறி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஆயில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு ரெண்டு கட்டி, ஒரு துண்டு இஞ்சி போட்டுருக்கேங்க. இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கணும் இந்த மாதிரி. இப்போ இது கூடவே சோம்பு ஒரு அரை ஸ்பூன், கசகசா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரொம்ப நிறையா போட வேணாம், கொஞ்சமாக போட்டால் போதும். இது நல்லா வதக்கலாங்க. இந்த ஆனியன் நல்லா வதங்கணும் நமக்கு. இப்போ இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டால் போதும், ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு அரைச்சிருக்கோங்க. இப்போ இந்த ஆனியன் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். பாருங்க, இது நல்லா வதங்கிருச்சு ஆனியனு. இது வெள்ளோட்டு சின்ன வெங்காயம் தாங்க, அதனால சீக்கிரம் வதங்கிடுச்சு. இப்போ கறி மசாலா தூள் மூணு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள், இதில் அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் போட்டுக்கிறேங்க காரத்துக்கு. அவ்வளோதான். இதை நல்லா இந்த ஆயிலே பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, வறுக்கும் போதே எனக்கு அந்த ஒரு மனம் வருதுங்க. இது நல்லா ஆறணும். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுறலாங்க. அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ரொம்ப நிறையா வேணாம், ஆல்ரெடி ஆயிலில் தான் வறுத்துருக்கோம், அதனால் நல்லா காயிட்டு ஆயில் ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இந்த சோம்பு சீரகம் இதெல்லாம் வந்து எதுக்குன்னா ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே தாளிக்கும் போது நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேங்க. ஒரு சில குழம்புக்கு தான் ஆட் பண்ணக்கூடாது, மற்றபடி ஆட் பண்ணலாங்க. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வரமிளகாய் ஒரு மூணு, கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்துக்கோங்க, போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள் கால் சிட்டிகை, ரொம்ப நிறையா வேணாம், போட்டு வதக்கிக்கோங்க. இது ஆனியன் கொஞ்சம் வதங்கட்டுங்க. நான் இதில் உருளைக்கிழங்கு ஒரு ஆறு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் நீக்கி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம அந்த வறுத்து அரைச்சோம்லங்க, அதோட பேஸ்ட்டு இதில் ஊற்றிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலே வதங்கட்டும் இந்த பேஸ்ட்டு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு தண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம், இதுவே போதும் காரத்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போட்டு பார்க்கலாங்க. மசாலா நல்லா கொதிக்குது, இன்னும் நல்லா கொதிக்கணும். அதோட பச்சை வாசம் எல்லாம் போட்டுங்க பார்க்கலாம். பாருங்க, இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதோட சேர்ந்து கொதிக்கும் போது பச்சை வாசம்லாம் போய் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது ரெண்டும் நல்லா சேர்ந்து வேகட்டுங்க. உருளைக்கிழங்கோட இந்த குழம்பு வெந்து அதாவது காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு தெரியும். சூப்பரான ஒரு ஒரு உருளைக்கிழங்கு கறிக்குழம்பு டேஸ்ட்டில் ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Instagram page, Facebook page follow பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான உருளைக்கிழங்கு குழம்பு ரெடிங்க. பாருங்கள்.